Hi friends, இது உங்கள் Learn with GMK. நம்ம சேனலில் புதுசாக பார்க்குறவங்க அண்ட் then பார்த்துட்டே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க இல்லையா? ஸோ நீங்களும் மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் குரூப் 4 குரூப் 2 எக்ஸாமுக்கு தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த கணக்கு தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஏஜ் ரிலேட்டட் ப்ராப்ளம். இது வந்து ஒரு ப்ரிவியஸ் இயர் கொஸ்டினும் கூட குரூப் 4ல் கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த கணக்கில் சிம்பிளாக என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். இங்கிலீஷ் மீடியமாக இருக்கிறீங்கன்னா நீங்கள் மேலேயும் வாசிச்சு விட்டுக்கோங்க. ஓகேவா? ஸோ இப்போ கணக்கை பாருங்கள். சரண் அப்படிங்கிறது வந்துட்டு என்னென்னா அப்பா கேரக்டர், சங்கருங்கிறது பையன் கேரக்டர். ஓகேவா? ஸோ ரெண்டு கேரக்டர் இருக்காங்க. அப்பா வந்து பார்த்தீங்கன்னா பையனோட வயசை விட 6 மடங்கு அதிகமான வயசில் வந்துட்டு இருக்கிறாரு. ஒரு 4 வருஷம் போகுது. 4 வருஷம் போனதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அவருடைய வயது வந்து தன்னோட பையன் வயது மாதிரி 4 மடங்காக மாறுது. அப்போது இப்போ அவங்களுக்கு வயசு என்னவா இருக்கும் அப்படிங்கிறது தான் கேள்வி. ஓகேவா? இப்போ நம்ம இதை டீகோட் பண்ணி எழுதிடலாம். ஸோ என்னென்னா நமக்கு சங்கர், அதாவது சங்கர் அப்படிங்கிறது பையன், சரண் அப்படிங்கிறது அப்பா. ஓகேவா? இப்போது சங்கர் அவருடைய வயதும் நமக்கு தெரியாது, சரண் அவருடைய வயது அதாவது அப்பா வயசு 6 மடங்கு அதிகம்னு மட்டும் தெரியும், சங்கரோட வயசு தெரியாது. ஸோ நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா சங்கரோட வயசை எக்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிறோம். சரண் அவர்களோட வயது 6 மடங்கு அப்படிங்கிறனால 6x அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா? இப்போ அடுத்த பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 4 வருடங்கள் கழித்து. ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், 4 வருஷத்தை கூட்டணும். அப்போது எக்ஸோட நம்ம 4 கூட்டிக்கலாம். அதே மாதிரி சரண் அவரோட அப்பா வயசு, ஸோ அதுலேயும் நம்ம 4 வருஷத்தை நம்ம வந்துட்டு என்ன பண்ணுறோம், கூட்டுறோம். 4 வருடங்கள் கழித்து அப்படிங்கிறனால கழித்தல் போட்டுறக்கூடாது. ஓகேவா? 4 வருஷம் அப்புறமான்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம வந்து கூட்டணும். 4 வயது முன்னாடி அப்படின்னா தான் நம்ம கழிக்கணும். 4 வயது 4 வருஷம் அப்புறங்கிறனால நம்ம என்ன பண்ணணும், கூட்ட தான் செய்யணும். ஓகேவா? ஸோ அதனால் நம்ம கூட்டிட்டோம். இப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா 4 வருடங்கள் கழித்து மகன் வயதை போல் 4 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தற்போதைய வயது என்ன? ஓகேவா? ஸோ 4 மடங்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? 4 மடங்கு, நம்ம மடங்கு அப்படின்னாலே என்ன பண்ணுவோம்னா 1/n அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? ஸோ 1/n அப்படிங்கிறது இந்த இடத்துல என்னங்கிறது ஒன்றும் இல்லை, இந்த 4 மடங்கு அப்படிங்கிறது தான் நமக்கு வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது இது வந்து என்னென்னா நமக்கு 4 மடங்காக இருக்குது. ஸோ ரேஷியோவில் வச்சுக்கோங்க. ஓகேவா? x + 4 is to 6 + 4 equal to 1/4 அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ரேஷியோ வந்து அதாவது A is to B அப்படிங்கிறத நம்ம A/B அப்படின்னு எழுதலாம். அப்போது நம்ம இதை வந்து x + 4 வகுத்தல் 6x + 4 அப்படின்னு எழுதுகிறோம். ஈக்குவல் டு இந்த 1/4. அவ்வளோதான், கணக்கு முடிஞ்சிருச்சு இதோட. அதாவது என்னென்னா இதோட டீகோட் முடிஞ்சிச்சு. இன்னுமே நம்ம சால்வ் பண்ணுறது மட்டும்தான் மிச்சம். பாருங்கள், இந்த வந்து கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி இதை போட்டுடலாம். 4 × x + 4 equal to 6x + 4. இதை வந்து 4x + 4 4 16, 6x + 4. X எல்லாம் ஒரு பக்கம் கொண்டு வந்துருங்க. இங்கே தான் வந்துட்டு எக்ஸ் பெருசாக இருக்கனால நம்ம இதை அப்படியே வச்சுக்கலாம். இதை இங்கிட்டு கொண்டு வந்துடலாம்.
6x, இந்த 4x எங்கிட்டு கொண்டு வந்துருங்க. இங்கே வந்து 16 அப்படியே இருக்கட்டும், இந்த 4 எங்கிட்டு கொண்டு வந்துருங்க. ஓகேவா? ஈக்குவல் டு முடிஞ்சுச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 16ல் 4 போச்சுன்னா நமக்கு என்ன 12, 6ல் 4 போனால் 2. அப்போ நமக்கு 2x equal to 12ன்னு இருக்குது. ஸோ இதிலேருந்து நம்ம என்ன பண்ணிடலாம், எக்ஸை கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் ஈக்குவல் டு கிராஸ் பண்ணோம்னா 2 2 6 2 12, எக்ஸ் வந்து நம்மளுக்கு 6ன்னு கிடைக்குது. ஸோ நம்ம எக்ஸுங்கிறது யார் வயசாக எடுத்துக்கிட்டோம், சங்கர், அதாவது அந்த பையனோட வயசு தான் எக்ஸு. அப்போ நம்மளுக்கு என்ன கிடச்சிருக்கு, எக்ஸு 6ன்னு கிடச்சிருக்கு. அப்போ பையனோட வயது வந்து என்னென்னா 6 வயது. சரண் அவர்களுடைய வயது, அதாவது அவங்க அப்பா வயசு என்ன, நம்ம 6 மடங்கு அதிகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோமா. அப்போ 6 எக்ஸுன்னு போட்டிருந்தோம். அப்போ எக்ஸுக்கு பதிலாக சப்ஸ்டியூட் பண்ணுங்கள், 6 × 6 36. அப்போ நம்மளுக்கு இங்கே வயசு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 6, 36. ஓகேவா? ஸோ இல்லைனா நம்மளுக்கு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா 36, 6ன்னு தான் கொடுத்துருந்தாங்க. ரெண்டில் எது வேணாலும் வந்துட்டு கரெக்டு தான். எப்போ அப்படின்னா அவர்களின் தற்போதைய வயது என்னன்னு சும்மா மட்டும்தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இல்லை அங்கே கேள்வியில் வந்து சரண் மற்றும் சங்கரின் தற்போதைய வயது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்கன்னா நீங்கள் மொதல் சரணோட வயதை தான் எழுதணும். அடுத்து தான் 36 எழுதிட்டு சங்கரோட வயதை 6ங்கிறத பின்னாடி எழுதணும். ஓகேவா? ஸோ அதனால் கொஸ்டினை நல்லா ரீட் பண்ணிவிட்டு ஆன்சர் போடுங்க. எனக்கு ஆன்சர் வந்துருச்சு நான் வந்துட்டு போட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து ஆன்சரை தூக்கி போட்டுறாதீங்க. கொஸ்டினை வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா போடுங்க. இங்கே தற்போதைய வயதுன்னு மட்டும் கேட்டிருக்கனால நம்ம 6, 36 36, 6 ரெண்டில் எப்படி போட்டாலும் கரெக்டு தான் ஆன்சர். ஆனால் பேரை வந்துட்டு கொடுத்து கேட்டிருந்தாங்கன்னா யார் பேர் ஃபஸ்ட்டு வந்திருக்கு, யார் பேர் ரெண்டாவது வந்திருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கவனித்து போடணும். இல்லைன்னா உங்களுக்கு ஆன்சர் தப்பாயிரும். ஓகேவா? அவ்வளோதான். ஸோ அடுத்த வீடியோவில் இன்னொரு கணக்கில் பார்க்கலாம். நன்றி.